அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல நல்லூர் கந்தனின் அருளாசி எல்லாருக்கும் கிடைக்க வேண்டியவனாக டான் தொலைக்காட்சியின் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். டான் தொலைக்காட்சியின் கவியின் குரல் நிகழ்ச்சியினூடாக இன்று உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் யோகநாதன் கே தீபன், கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் தேசிய கல்வியியல் கல்லூரியின் இரண்டாம் வருட முகநிலை ஆசிரியர். இன்றைய எனது கவிதையின் தலைப்பானது சுயமிழந்த மனிதர்கள். இன்றைய 21ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியிலே விஞ்ஞானமும் தொடர்பாடலும் வளர்ச்சியடைந்துள்ளது. இதன் போக்கில் மனிதனது இயல்புகளையும் குணங்களையும் மறந்து விஞ்ஞானத்தையும் தகவல் தொடர்பாடலையும் தவறான வழிகளில் பயன்படுத்தி பணத்தாசை பிடித்து அறிவிலிகளாக பல செயல்களும் செய்து வருகின்றான். அந்த வகையில் தமிழ் பற்றும் பொதுநலமும் இன்றி சுயநலமாக சுகபோக வாழ்வு காண்கின்றான். அந்த வகையில் எனது கவிதையின் தலைப்பானது சுயமிழந்த மனிதர்கள். சுயநலத்தால் சுயமிழந்து சுக்குநூறானது மானிடம். சுயநலத்தால் சுயமிழந்து சுக்குநூறானது மானிடம். சுகபோக வாழ்விற்கால் சுருங்கியது பொதுநலம். இலக்கின்றி நகர்ந்து இன்னலின்றி உழன்று, இலக்கின்றி நகர்ந்து இன்னலில் உழன்று மற்றவர் பின்தொடர்ந்து மதிப்பின்றி வாழ்பவர். விஞ்ஞான வளர்ச்சியால் விளைந்தது விந்தை, விஞ்ஞான வளர்ச்சியால் விளைந்தது விந்தைகள் ஆக்கத்திற்கு அல்லாது அறிவிற்கால் பயன்படுத்தல். தகவல் தொடர்பாடல் தந்த நல் விளைவுகளை, தகவல் தொடர்பாடல் தந்த நல் விளைவுகளை தப்பாக பயன்படுத்தி தடம் மாறும் ஒரு கூட்டம். போதையின் பாதையில் போக்கிடமின்றி தடுமாறி, போதையின் பாதையில் போக்கிடமின்றி தடுமாறி இளமை காலத்தை இருளாக்கும் இளையோர்கள். போதையின் பாதையில் போக்கிடமின்றி தடுமாறி இளமை காலத்தை இருளாக்கும் இளையோர்கள். பணத்தாசை பிடித்து பாசாங்காய் நடித்து, பணத்தாசை பிடித்து பாசாங்காய் நடித்து அற்பர்கள் வால் பிடித்து அலையும் அறிவிலிகள். நட்பினை புறந்தள்ளி நாணமின்றி நடப்பவர்கள் எட்டப்பன் கூட்டத்தின் எப்போதும் அடிவரடி. நட்பினை புறந்தள்ளி நாணமின்றி நடப்பவர்கள் எட்டப்பன் கூட்டத்தின் எப்போதும் அடிவரடி. ஆசையிலே பாத்தி கட்டி அனுதினமும் அவதிப்பட்டு கண்டபடி உணவுகளில் கருணையின்றி கலப்படமும். ஆசையிலே பாத்தி கட்டி அனுதினமும் அவதிப்பட்டு கண்டபடி உணவுகளில் கருணையின்றி கலப்படமும். ஏற்றிவிட்ட ஏனைகளை ஏளனமாய் உதைத்தெறிந்து, ஏற்றிவிட்ட ஏணிகளை ஏளனமாய் உதைத்தெறிந்து சுயநலத்தின் போதையிலே சுகபோகம் காணுகின்றார். சுயநலத்தின் போதையிலே சுகபோகம் காணுகின்றார். தன்னினத்தை மதியாதவர் தன்மானமற்றவர், தன்னினத்தை மதியாதவர் தன்மானம் மறந்தவர், தன்னலமே பெருநலமென தரணியிலே வாழ்பவர். காடழித்து கழனியாக்கும் கருணையோடு ஓரினம், காடழித்து கழனியாக்க கருணையோடு ஓரினம், கேவலமாய் அடிவருடி கேடு செய்யும் மற்றோரினம். தனக்கென கொள்கையும் தமிழ் பற்றும் இல்லாது, தனக்கென கொள்கையும் தமிழ் பற்றும் அல்லாது பிறர் வழி பற்றியே பின்தொடர்ந்து செல்வார்கள். நினைத்தபடி வாழாது நீசத்தனம் பண்ணுவோர் சுதந்திர நாட்டிலும் சுயமிழந்த மனிதர்களே. நினைத்தபடி வாழாது நீசத்தனம் பண்ணுவோர் சுதந்திர நாட்டிலும் சுயமிழந்த மனிதர்களே. நன்றி. அடுத்தது என்னுடைய இரண்டாவது கவிதை. நினைவுகள் நீயாக நித்தமும் சுமையுடன், நினைவுகள் நீயாக நித்தமும் சுமையுடன், சுமக்க முடியாமல் சுக்குநூறாகி, சுமக்க முடியாமல் சுக்குநூறாகி சசிக்காத சரீரம் வலுவிழக்கிறது. பாசத்தின் சுமைகள் எல்லாம் பாரமாய் அழுத்துகிறது, பாசத்தின் சுமைகள் எல்லாம் பாரமாய் அழுத்துகிறது. செத்து செத்து பிழைக்கும் சித்தலாய் சீரழிகிறேன், செத்து செத்து பிழைக்கும் சித்தலாய் சீரழிகிறேன். மலைகளை கடந்தெனக்கு மடுக்களை கடப்பதிலகு, மலைகளை கடந்தெனக்கு மடுக்களை கடப்பதிலகுவே. வாழ்வை தேடி தொலைத்த பாவியாக நிற்கிறேன், வாழ்வை தேடி தொலைத்த பாவியாக நிற்கிறேன். தனியே தாங்கிவிட முடியாது, தனியே தாங்கிவிட முடியாது, தள்ளாடி தவிக்கிறேன். ஏன் இந்த கடுமையான வாழ்வு நான் எள்ளளவும் நினைக்கவில்லை. தனியே தாங்கிவிட முடியாது, தள்ளாடி தவிக்கின்றேன். ஏன் இந்த சுமையான வாழ்வு நான் எள்ளளவும் நினைக்கவில்லை. சுமையிறக்கும் சுமைக்கல்லும் கண்ணெதிரே காணவில்லை, சுமையிறக்கும் சுமைக்கல்லும் கண்ணெதிரே காணவில்லை. தம் சுமை தாங்க யாரோ கடத்தி விட்டார்கள் போல, தம் சுமை தாங்க யாரோ கடத்தி விட்டார்கள் போல. இன்னும் இறக்கி வைக்காது, இன்னும் இறக்கி வைக்காது இன்னல் படுகிறேன். சமநிலையுடன் மனநிலையும் சரி செய்ய முடியாது, சமநிலையுடன் மனநிலையும் சரி செய்ய முடியாது. மௌனித்த பின்பும் மறுபடியும், மௌனித்த பின்பும் மறுபடியும் மௌனமாய் தொடர்கிறேன். கடின உழைப்பாய் களத்தில் இறங்குவேன். மௌனித்த பின்பும் மறுபடியும் மௌனமாய் தொடர்கிறேன். கடின உழைப்பால் களத்தில் இறங்குவேன். சுமை தாங்கியது என்றும் சுமக்கத்தான் தெரியும், சுமை தாங்கியது என்றும் சுமக்கத்தான் தெரியும். பிறருக்கு சுமையாய் ஒருபோதும் இருக்காது, பிறருக்கு சுமையாய் ஒருபோதும் இருக்காது. இந்த வாய்ப்பினை வழங்கிய டான் தொலைக்காட்சி குழுவினருக்கும், யாழ்ப்பாணம் தேசிய கல்வியக் கல்லூரியின் பீடாதிபதி அவர்களுக்கும், சிரேஷ்ட விரிவுரையாளர் திருமதி ஜெயலட்சுமி உதயகுமார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.